நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து உயர்மட்ட குழு கூட்டத்திற்கு பிறகு தெரிவிக்கப்படும். சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் பேட்டி. செங்கல்பட்டு அடுத்த மாமண்டூர் பகுதியில் சமத்துவ மக்கள் கட்சி நிர்வாகியின் திருமண விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். தொடர்ந்து இஸ்லாமிய தம்பதியினரின் குழந்தைக்கு முகமது அனஸ் என பெயர் வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சரத்குமார், வரும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து மாவட்ட மாநில நிர்வாகிகளுடன் பிப்ரவரி இரண்டாம் தேதி உயர்மட்ட குழு ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நடைபெறவுள்ளதாகவும், அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து தெரிவிக்கப்படும் என்றும், தமிழகத்தில் இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளும் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளும் சாதகமாக உள்ளது. கூட்டணி குறித்து எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் கூறினார். நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து கேட்டபோது, எல்லோரையும் அரசியலுக்கு வரவேற்கிறோம், நல்லது செய்ய யார் வந்தாலும் வரவேற்போம் என தெரிவித்தார். ரஜினி மீதான சங்கி சர்ச்சை குறித்து கருத்து சொல்ல நேரமில்லை, நீங்களே ஆய்வு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். நான் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர், மக்களின் வாழ்க்கைக்கும் சிந்தனை செய்கிறேன், இதை பற்றி கூற எனக்கு நேரமில்லை என சரத்குமார் தெரிவித்தார்.
வணக்கம். எங்களுடைய மதுராந்தகம் தொகுதிச் செயலர் அன்புராஜ் மற்றும் தீபா அவர்கள் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்றோம். அன்புராஜ் வந்து பல ஆண்டுகளாக ரசிக மன்றத்திலிருந்து எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர், இங்கே தொகுதிச் செயலாளராக இருக்கார். இங்கே செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் பொன்வேல் வந்து சிறப்பாக வந்து ஏற்பாடு செய்து, அதுவும் சென்னை மண்டல அமைப்பு செயலாளர் மகாலிங்கம் மற்றும் எங்கள் இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர்கள் பொருளாளர் எல்லாம் வந்து மணமக்களை வாழ்த்துவிட்டு சென்று கொண்டிருக்கிறார்.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலை?
ரெண்டாம் தேதி அன்றைக்கி எங்கள் மாநில மாவட்ட செயலாளர்களும் உயர்மட்ட குழு மீட்டிங் இருக்குது. அன்றைக்கி அந்த அறிவிப்பு வரும். வேறு என்னோட யார் கூட்டணி வைக்கிறாங்கன்னு கேட்குறீங்களா? நான் கூட்டணி வைக்கிறது கேட்குறீங்களா? அதாவது முதல்ல ரெண்டாம் தேதி மாநில மாவட்ட எங்களோட உயர்மட்ட குழு சந்திக்க இருக்கின்றோம். அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுப்போம். யாருக்கு? இரநூத்தி முப்பத்தாலு தொகுதி சட்டமன்றத்தில், முப்பத்தொம்போது தொகுதி பாராளுமன்றத்தில் சாதகமான தொகுதி தான். கூட்டணி பற்றி நான் எதுவுமே பேசலையே, நாங்கள் முடிவே எடுக்கலையே. அது நான் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சொல்கிறேன். சரி சார், நல்லது தானே? எல்லாரும் அரசியல் வரணும் தானே சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லாரும் அரசியல் வரணும் தான் நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே இது வந்து ஒரு திருமண நிகழ்ச்சி வந்துட்டு போகிறேன். அதெல்லாம் நீங்கள் வந்து கேட்டு அவரை தெரிஞ்சுக்கோங்க. அவரை பற்றி ஆய்வு செய்து அது என்னவென்று நீங்களே தெரிந்து கொள்ளுங்க. இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தயாராக இல்லை. நான் முற்போக்கு சிந்தனையாளர். பொருளாதார அடிப்படையில் வந்து மக்கள் எப்படி உயர வேண்டும், மக்களின் வாழ்வாதாரம் எப்படி உயர வேண்டும் சிந்தித்துக் கொண்டிருப்போம். இதை பற்றி பேசுறதுலாம் எனக்கு நேரம் கிடையாது.